அமைச்சு பதவிகளை பெறுவதற்கு தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்பது தற்பொழுது நடக்கின்ற செயற்பாடுகள் ஊடாக அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. அதற்கு காரணமாக கடந்த காலத்தில் அங்கஜன் ராமநாதன் அவர்கள் வடக்கில் பெற்ற வாக்குகளும், பிள்ளையான் என அழைக்கப்படுகின்ற சிவனேசந்துரை சந்திரகாந்தன் கிழக்கில் பெற்ற வாக்குகளும், அதேபோல வியாழேந்திரன் அவர்கள் மட்டக்களப்பில் வெற்றி பெற்றதும் தான் இதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். தமிழ் தேசியம் என்கின்ற சிந்தனையில் இந்த மக்கள் பல வருடங்களாக செயற்பட்டு வருகின்றார்கள். கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களை நோக்கி இந்த தமிழ் தேசிய பயணம் அல்லது தமிழ் தேசிய பற்று, தமிழ் மக்கள் இந்த தமிழ் தேசியத்தை நேசிப்பது, தமிழ் தேசிய அரசியலை தமிழ் மக்களின் அரசியலாக முன்னெடுப்பது போன்ற செயற்பாடுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. ஆனால் அதற்கெல்லாம் இந்த ஜனாதிபதி தேர்தலோடு அல்லது எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலோடு முடிவு வந்து விடுமோ என்கின்ற கேள்வி இங்கு எழுகின்றது. அதற்கான சாத்தியக்கூறுகள் 99% தெரிகின்றது. தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்றது. சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசநாயக்கா என்று 3 பேருக்கும் இடையிலே கடும் போட்டி நிலவுகின்றது. தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு என்று அறிவித்திருக்கின்றது. அதே போல தமிழ் பொது வேட்பாளரை டெலோ, EPR உள்ளிட்ட பல கட்சிகள் ஆதரிக்கின்றன. இப்படியாக வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் உள்ளுக்குள்ளாலே அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களுடனும் பேசி வருகின்றார்கள். நீங்கள் வெற்றி பெற்றால் எனக்கு அமைச்சு பதவி தர வேண்டும் என்று பேசுகின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவிற்கு மறைமுகமாக இவர்கள் அனைவருமே வேலை செய்து வருகின்றார்கள். அவரிடமிருந்து பல சலுகைகளையும் பெற்றுவிட்டார்கள் என்பது அதை இந்த தமிழ் மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆக மொத்தத்தில் கட்சி ரீதியாக வெளிப்படையாக அறிவிப்புகளை வெளியிட்டாலும் உள்ளுக்குள்ளாலே ஒவ்வொருவரும் தனித்தனியாக டீல் பேசிவிட்டு அமைச்சராவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சார்ல்ஸ் நிர்மலநாதன் கூட நான் நிதியமைச்சராகலாம் என்று கூறுகின்ற அளவிற்கின்றன சொன்னால் எவ்வாறு இந்த டீல் அரசியல் போய்கொண்டிருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். சார்ல்ஸ் நிர்மலநாதன் எல்லாம் நிதியமைச்சரானால் இந்த நாட்டின் பொருளாதாரம் எப்படி போகும் என்கின்ற மற்றும் ஒரு கேள்வி இருக்கின்றது. இதையெல்லாம் கேட்கின்ற போது கேலி கூத்தாகவும் அதேவேளை அச்சமாகவும் இருக்கின்றது. இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நாட்டை என்ன பாடுபடுத்த போகின்றார்கள் என்று. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகள் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு முடிவு வரப்போகின்றது. சுயநல அரசியல் தற்பொழுது சுயநல ரீதியாக அனைத்து அரசியல்வாதிகளும் செயற்பட ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களுக்கு பணம் தான் முக்கியம், பதவிதான் முக்கியம் என்ற நிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கின்றது. வடக்கிலே கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகூடிய வாக்கை பெற்றவராக அங்கஜன் ராமநாதன் அவர்கள் இருக்கின்றார். அதே போல கிழக்கு மாகாணத்திலே அதிகூடிய வாக்குகளை பெற்றவராக பிள்ளையான் என அழைக்கப்படுகின்ற சிவனேசந்துரை சந்திரகாந்தன் அவர்கள் இருக்கின்றார். அதனை தாண்டி தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலகிச் சென்று மட்டக்களப்பிலே தேர்தல் கேட்டு வெற்றி பெற்றவராக வியாழேந்திரன் அவர்கள் இருக்கின்றார். இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது நாங்கள் அபிவிருத்தி சார்ந்த அரசியலை முன்னெடுத்தாலும் வெற்றி பெறலாம் என்கின்ற நம்பிக்கையை இந்த தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுத்திருக்கின்றது. அதற்கு ஒரு வகையில் மக்களும் காரணம் என்றுதான் கூற வேண்டும். மறுபுறம் நேரடியாக ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து வெல்வது என்பது கடினம். தமிழ் தேசியத்திற்குள் இருப்பவர்கள் திடீரென கட்சி மாறினால் அதில் வெற்றி பெறுவது என்பது மிக மிக அரிதான விடயம். அப்படி வெற்றி பெற்றவராக வியாழேந்திரன் மாத்திரம் தான் இருக்கின்றார். ஆகவே அவ்வாறு ஒரு ரிஸ்கை எடுப்பதற்கு இங்கிருக்கின்ற தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முயற்சிக்கவில்லை. ஆகையால் தமிழ் தேசியத்தின் ஊடாக வாக்குகளை பெற்றுவிட்டு வெற்றி பெற்றால் பிறகு அரசாங்கத்துடன் இணைவோம் என்கின்ற முடிவிலே அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அனைத்து வேட்பாளர்களுடனுமே அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களுக்கு உள்ளாலே வேலை செய்கின்றேன், நான் உங்களுக்கு உள்ளாலே வேலை செய்கின்றேன் என்று ரணிலிடமும் கூறுகின்றார்கள், சஜித்திடமும் கூறுகின்றார்கள். அதை விட பல சலுகைகளையும் பெறுகின்றார்கள். அவரது ஆட்களையும் அவர்களுக்கு வேலை செய்வதற்காக அனுப்பி வைக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் அழித்து விட்டார்கள். தமிழரசு கட்சியும் கிட்டத்தட்ட அழித்து விட்டார்கள். தமிழ் தேசியத்தையும் முற்றுமுழுதாக அழித்து விடுவார்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலோடு. மக்கள் தான் சரியாக சிந்திக்க வேண்டும்.